அப்படியே போன் பொண்ணுட்டெயில்
டொனேஷனுக்கா மேம்?
ம் இந்த இந்த முடி வந்து திரும்ப கட் பண்ண போகிறோம். நிறைய பேர் என்ன சிஸ்டர் அடிக்கடி முடியை கட் பண்ணுறீங்க, அதுவும் ரெண்டு அடி ரெண்டு அடி வந்து வளர்த்து வந்து நீங்கள் கட் பண்ணுறீங்களே என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. பட் என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறப்ப ரொம்ப டைம் எடுக்குதுப்பா, அதனாலே வந்து கட் பண்ணுற மாதிரி. ஸோ ஃபுல் வீடியோ எப்படி கட் பண்ணுறது எங்களுக்கே ஒரே இதாக இருக்குது. முன்னாடி என்னமோ பேங்க்ஸுங்கிறா டான்ஸுங்கிறா, அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு வந்து பாய் கட் பண்ணி விடணும்னு ஆசை. அப்புறம் பார்த்தா அவங்க அப்பா ரெண்டு பிள்ளைக்கு டோரா கட்டு இன்னும் குட்டி பிள்ளையாவே பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு. <laughs> டோரா கட் கட் பண்ணுமா? சரி, அப்போ என்ன கட் பண்ணலாம் சொல்லு? ஃபுல் வீடியோ Sophia Stephen Vlogல நம்மளோட இதுக்காக வச்சுக்கலாமா, ஞாபகத்துக்காக? செம்ம சில்கிடி ஆனால் உனக்கு ஹேர் செம்ம சாஃப்ட் அண்ட் சில்கி. கண்ணு வச்சா கண்ணு வச்சுக்கலாம், ஏன்னா நாங்கள் கட் பண்ண போகிறோம். ஆமாம், லாங் ஹேர் நாங்கள் கட் பண்ண போகிறோம் தங்கங்களா. அந்த லாங் ஹேரே கட் பண்ண போகிறோம் தங்கங்களா. காற்றுல பாரு பாப்பா எப்படி பறக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஒரு மெமரிக்காகவும் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். ஆக்சுவலி பாப்பாவுக்கு கட் பண்ணி வளர்ந்து இடையில ஒரு தடவை சும்மா சின்னது கட் பண்ணோம். இந்த தடவை என்ன பண்ண போகிறோம்னா அநேகமாக இப்படி கட் பண்ண போகிறோம், லாங்காக கட் பண்ண போகிறோம். முன்னாடி ஒரு ரெண்டு அடி இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சோம். இப்போவும் ஒரு ரெண்டு அடி வளர்ந்துருக்குது. அதனால் ஃபுல்லாக ஏன்னா டுவெல்த்து படிக்கிற வரைக்கும்னா இன்னும் லாங் ஆகிடும், ரொம்ப லாங் ஆகிடும். அதனால் வந்து கட் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈஸியாக கேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான். அவளுக்கு ஸ்கூல் போகிறப்ப காலைல ரெண்டு டபுள் பிளேட்ஸ் பாவம் அவளே தான் போட்டுக்கிறா, டைம் ரொம்ப நேரம் எடுக்குது. அதனாலே கட் பண்ணிடலாம் தான். ஆனால் என்ன ஹேர் ஸ்டைல்னே தெரில. சரி கட் பண்ணி முடிச்சுட்டு என்னங்கிறது. ஆண்ட்ரூ என்ன ஆண்ட்ரூ முடி உன்னோட இது பண்ணுதா? அப்போ தான் எடுத்து வச்சுட்டா அம்மா வந்து யூடியூப்பில் வச்சுட்டு நான் நான் வந்து ஃபுல்லாக ஞாபகமாக வச்சுக்க முடியும், அதுக்காக தான். ஓகே ஆண்ட்ரூ, பொன்னேட்டில் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்டா, அப்படியே நெல்.
அதுக்கப்புறம் அப்படியே சண்டே, சரி ஓகே லசி ஹவுஸ் போகலாம், போய் அங்கே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசர்ட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆக்சுவலி யூஸ்வலாக நான் வந்து ப்ளைன் லஸ்ஸி மட்டும் குடிப்பேன், அவ்வளோதான். பசங்களுக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்குன்றனால அவங்க ஏதாவது ஒரு ஷேக் ஆர் சம்திங் வந்து அதில் ஆர்டர் போட்டுக்குவாங்க. அவங்க அப்பா மேங்கோ, லெச்சி, பீச் அந்த மாதிரி ஃப்ளேவரில் ஒரு லஸ்ஸி குடிச்சிட்டு போவோம் தான். எனக்கு ஏதோ தெரில அன்றைக்கின்னு, சரி இன்றைக்கி சாப்பிட்றலாம்டா அப்படின்ட்டு. இது ஆனால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது, இது ஃபுல்லாக வந்து சாப்பிடவே முடியாது, மூணு பேர் சேர்ந்தாலும் சாப்பிட முடியும்.
சுத்தமா பிடிக்கவே இல்ல.
இதுக்கு பேர் என்ன?
டார்க் சாக்கோ ஷேக். ஐயோ ஊத்துது.
இந்த டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்கல. அப்படியே மிச்சம் வச்சுட்டு டக்குன்னு ஹேர் கட் பண்ண போயிட்டோங்க. சுத்தமாக பிடிக்கலங்க. ஃபைனலாக வந்து ஓகே ஷார்ட் ஹேர் கட் வேணும், எனக்கு வந்து பிளேட்ஸ் போடக்கூடாது, கழுத்து வரைக்கும் தான் இருக்கணும்னு லாஸ்ட் டைம் சாசலில் போய் நாங்கள் வெட் கட் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காமிச்சோம். ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் ஏன் அந்த வெட்டி போடுற ஹேரை போய் வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு கட் பண்ணாங்க. ஆக்சுவலி நான் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றியே கட் பண்ண சொன்னேன். இது வந்து அஸ் யூஷுவல் நாங்கள் எப்பவும் போல் ஹேர் டொனேட் பண்ணுவோம் அடையார் கேன்சர் சென்டருக்கு. ஸோ அதுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக தான். ஸோ ஃபாஸ்ட்டு க்ரோத் இருக்கும், ஏன்னா ஜீன் வந்து அந்த மாதிரி ஃபேமிலியில் எல்லாருக்குமே வேகமாக வளரும்.
ஸோ இன்னும் டூ இயர்ஸில் அதுக்கப்புறம் காலேஜ் போகிறப்ப லாங்காக வச்சுக்கலாம், இப்போதைக்கு இது போதும். ஏன்னா அவளே தான் மெயின்டைன் பண்ணிக்கிறா, எனக்கும் டைம் இல்லை. மெயின் ரீசன் அதுதான் நாங்கள் வந்து கட் பண்ணதுக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணாங்க. அந்த கட் பண்ணக்கப்புறம் ஷார்ட்டை வாஷ் பண்ணிவிட்டு அவளுக்கும் பாதி மனசு தான், எனக்கும் பாதி மனசு தான். நாங்கள் ஒன்றும் ரொம்ப அப்படியே தாராளமாக போயிட்டு உடனே கட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடலாம், இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கல. சுச்சுவேஷன் அப்படி இருந்ததுனால சரி ஓகே கட் பண்ணிக்கலான்ட்டு இப்போ கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கட் பண்ணக்கப்புறம் அந்த லாங் ஹேர், அதுக்கப்புறம் ஒரு ஹேர் அஸ் யூஷுவல் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் தான் பண்ணிவிட்டு இது பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு ஃபைனல் லுக்கு வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா ஃபைனல் லுக்கு பாப்பாவுக்குமே ஒரு மாதிரி டல்லாயிடுச்சு, எனக்குமே டல்லாக தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரிலாம் இருக்க தானே வேணும்னு அவங்க அப்பாவோட சம்மதம், அவளோட சம்மதம், நான் ஈவன் அவங்க தம்பியோட சம்மதம் எல்லாம் கேட்டு தான், ஆ அக்கா பரவாயில்லக்கா, நம்மளுக்கு காலைல ஸ்கூலுக்கு போகிறப்ப ரொம்ப லேட் ஆகுது இல்லைக்கா. லேட் ஆகுதுன்றத விட அவளுக்கு வந்து அது ஒரு மாதிரி இதாகவே இருக்குது. சின்ன பொண்ணு, அந்த லாங் ஹேரை ஆல்வேஸ் வந்து டை மேலே இது கொண்டு போட்டு வச்சுக்கிட்டு குளிக்க போகிறப்ப இது பண்ணிவிட்டு சம்டைம்ஸ் அதை காய வைக்கிறதுக்காகவே ரொம்ப நேரம் டைம் இது பண்ணிவிட்டு அவளுக்கே ஒரு இதாக இருந்தது. ஓகேடா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிட்டோம். நிறைய பேர் ஹேரே வளர மாட்டேங்குது சிஸ்டர், இப்படி இப்படிலாம் பண்ணி நிறைய பேர் எனக்கு வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் என் என்னோட இதில் வந்து அழுக சிம்பிள்லாம் போட்டிருந்தாங்க. உள்ளது தான் வளர்த்து இது பண்ணுறோம், பட்டு வேறு வழி இல்லை, கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட போயிட்டு காமிக்கலாம், ஏன்னா அவளுக்கும் சாமுக்கும் ஹேர் கட் பண்ண போயிருந்தாங்க அவங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வரப்போகுது.
Wow wow baby, <laughs> super Steffi.
My dear son, your hair style also super.
Yes, இதுதான் ஸ்டெஃபி நான் எதிர்பார்த்தது. Steffi, Andrea, Andrea want ice cream go. மா மைக்கேல் ஐஸ்கிரீம் இருக்குங்க.
ஒரு ஐஸ்கிரீமும் வேண்டாம்.
வேணாம்ப்பா.
Michael ice cream, Johnson ice cream, Robin ice cream.
இல்ல இந்த திருச்சியில இருக்கும்ல சிவகார்த்திகேயனோட favourite.
Ah, I want Arun ice cream.
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரி வா, ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஆசைப்பட்டு எதுவுமே ரொம்ப இதாக கேட்டதில்ல. மைக்கேல் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் ட்ரிச்சில், அந்த ஃபேமஸ் இந்த ஃபேமஸ்னாரு. சரி போய் சாப்பிட போனோம். ஓகே, அது ரொம்பலாம் ஒன்றும் ப்ரைஸின்லாம் சொல்ல முடியாது. ஃபிஃப்டீன் ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. டேஸ்ட் நான் சொல்ல விரும்பலை, விரும்புகிறவங்க போயிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா அவர் ரொம்ப ஆசைப்பட்டாருன்னு சொல்லி இது பண்ணி கடைசியில் வரும்போது பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாரு என்கிட்ட. நான் இருந்துட்டு it's okay, experience பண்ணியாச்சுல்ல, இதுக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஐஸ்கிரீம் பார்லர் விட்டு வெளில வந்தோடனே பகிரங்க மன்னிப்பு பகிரங்க மன்னிப்புன்ட்டே வந்தார் அவர். சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. குழந்தையில நம்மளுக்கு நிறைய பிடிச்ச சில டேஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசானோன்னா பிடிக்க மாட்டேங்குது. ஈவன் வீட்டு சமையலே பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஷார்ட் ட்ரைவ் போவோம், ஈவினிங் டீ குடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று பாப்பாவோட ஃப்ரெண்டுக்கு இருந்தது.
அங்கே போக வேண்டியிருந்துச்சு. சும்மா அவள் வந்து எப்போவுமே வந்து இது கேட்பாள், எங்ககிட்ட வந்து பெர்மிஷன் கேட்பாள். இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸில் இருந்தாங்கன்னா அங்கே கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு கேக் வெட்டிட்டு அவள் கொஞ்சம் எல்லா கிஃப்ட் கொடு கொடுத்துட்டு வந்துடுவா. அவளுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா, அதனால் அதுக்கு வந்து இது பண்ணுவோம். அது சண்டேவும் வந்ததுனால ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நான் தம்பி எல்லாம் போய் டீ குடிச்சிட்டு இருந்தோம். அவள் அந்த இதுக்கு போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஷார்ட் ட்ரைவ் வந்து ஈவினிங் சண்டேல மோஸ்ட்லி பிளான் பண்ணுவோம். இவ்வளோ ஷார்ட்டாக தான் கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், இவ்வளோ ஷார்ட் தான் கட் பண்ணியிருந்தோம். கட் பண்ணக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு எங்கள் எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப பிடிச்சி பிடிச்சி. அவங்க அப்பா ரியாக்ஷன் பார்த்தீங்கல்ல.
Wow cute. இதுதான் நான் எதிர்பார்த்த அந்த ஹேர் ஸ்டைல். எஸ், இதுதான் இதுதான் இதுதான். ம் டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு தங்கம். Wow nice Steffi, awesome awesome, சூப்பராக இருக்குது ஸ்டெஃபிமா, ரியலி. இது கீழே லைட்டை கோணி. வாவ், இந்த இடத்துல அழகாக இருக்குது. இங்கே பாரு, இப்படி இப்படி சூப்பராக இருக்குது. நிமிருங்க, சூப்பர்டா, நல்லா இருக்குது. கொஞ்ச நாளே உனக்கு சூப்பராக வளர்ந்துரும் பாப்பா. Because உன்னோட அம்மாச்சி, உன்னோட அம்மா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹேர் இந்த ஜீன், அதனால் சூப்பராக வரும். ஏன் அப்பாயி, ஏன் அம்மாச்சி அண்ணாரு எல்லாருக்குமே. வா ஏய் சீவ சீவ எனக்கு ஆசையாக இருக்குது ஸ்டெஃபி, ஏதோ ஸ்டேட்மெண்ட் அண்ணாரு செம்ம சில்கி ஹேர். சின்னதுலேருந்தே உன் ஹேரை வந்து சொல்லுவாங்க எல்லாருமே, இவ்வளோ சில்கி ஹேர் பாப்பாக்கு அப்படின்னு, அப்படியே ஸ்ட்ரைட்டன் பண்ண மாதிரியே இருக்கே அப்படிம்பாங்க தெரியுமா? நைஸ், அழகாக இருக்குடா. ம் கொஞ்சிக்கோ, சூப்பராக இருக்குது. உந்தன் கையில் சொர்க்கம், அழகாக இருக்குது ஸ்டெஃபி. இந்த முடியை கோதி விட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு எனக்கு. நைஸ் நைஸ் நைஸ்டா. இது பேர் தான் டவரா சுட்டு காஃபி. ஈவினிங்கு காஃபிக்காக வந்திருக்கோம் பாருங்க. காஃபி இல்லை, இது வந்து ஆக்சுவலி டீ. டீ இதில் ஆற்றி இதில் வச்சு இப்படி குடிக்கணும். அதுதான் கரெக்டாக அந்த டம்ளரில் இருக்கும் பாரு, மிச்சம் கொஞ்சம் இருக்கும் இதில்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய சோஃபியா ஸ்டெஃபன் பிளாகில் பழைய வீடியோஸ் அப்லோட் பண்ணாமல் இருக்குது. அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என் ஞாபகத்துக்காக பண்ணணும். முடிஞ்ச வரை சீக்கிரம் பண்ணுறேன். Thank you.